அரைவாசி ரோட்டு போயிட்டு இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் ரோட்டை. இந்த ரோட்டுக்கு இஞ்சால பக்கம் ஒரு கொஞ்சம் பேர் நிற்கணும், அதே போல் அங்கால கொஞ்சம் பேர் நிற்கணும் பாருங்க. அதில் கொஞ்சம் பாதையை பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ தூரத்துக்கு ஓடி இருக்கு தண்ணி. இதால் தான் பாஞ்சு. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கன்னு சொல்லினால் கிளிநொச்சி மாவட்டத்தில் நினைக்கிறேன். வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் அதாவது வட்டக்கச்சி போகின்ற பிரதான பாதை வந்து உடைஞ்சு தண்ணி பாஞ்சு கொண்டிருந்தது. தற்போது அதுக்கான புனரமைப்பு பணிகள் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இருக்குது. பெரும்பாலான மக்கள் வந்து பரந்தன் ஊடாக வந்து முல்லைத்தீவு போகிற மக்கள் போக இல்லாத சூழ்நிலை இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் புளியம்பூக்கணைக்கு போகின்ற முன்னுக்கு இருக்கின்ற பாலமும் உடைஞ்சு தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது. அதே போல் வந்து வட்டக்கச்சி பாதை ஊடாக போகின்ற பிரதான பாதை கூட உடைஞ்சு தண்ணி பாஞ்சு கொண்ட இதை வந்து தற்போது வந்து புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி அதை அமைப்பது. வாரங்கள் நேரடியாக போய் பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடக்குது என்பது. இல்லை பாருங்க, சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. உண்மையிலேயே வந்து தற்போது பெய்த இந்த புயல் காரணமாக வந்து நிறைய மாவட்டங்கள் சேதமாக இருந்த நிலையில் வந்து ஜனாதிபதி நேரடியான ஒரு பணிப்புள்ள பேரில் நேரடியான நிறைய விஷயங்கள் செய்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாதையை. இதில் பாருங்க, இங்கே இதில் பாருங்க எப்படி தண்ணி பாஞ்சிருக்குண்டு. பாதையை பாருங்க, இங்கே எவ்வளோ தூரத்துக்கு ஓடி இருக்குண்டு தண்ணி. இதால் தான் பாஞ்சு ஓடி இருக்குது தண்ணி. இப்போ அதில் தான் அந்த புனரமைப்பு பணிகளை செய்து கொண்டிருக்கணும் பாருங்கள். அதில் செய்து கொண்டிருக்கணும். நான் கிட்ட கொண்டு வரட்டும் பாருங்க. இவ்வளோத்தையும் இப்படி அடித்து இதால் ஓடி இருக்குது. இந்த வயல் எல்லாமே சேதமாக இருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். என்ன இன்னும் வந்து தண்ணி ஓட்டம் கூட இல்லை. இது வந்து இரணைமடு குளத்தில் அந்த வேறு தண்ணியாக தான் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஜனாதிபதி என்ற நேரடியான கண்காணிப்பு, அதே மாதிரி கடற்படை, விமானப்படை, இராணுவம், பொதுமக்கள் அண்டு சமூக தொண்டு நிறுவனங்கள்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி இருந்தார்கள். கிட்டத்தட்ட இந்த பன்னங்கண்டியால் திரும்பி வார நேரம் அதில் இருக்கின்ற ஒரு 150 மீட்டரில் தான் இந்த புனரமைப்பு பணிகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, ரோட்டை எப்படி வடிச்சு கிடக்குதுண்டு. இங்கே பாருங்க, அரைவாசி ரோட்டு போயிட்டுது. இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் ரோட்டை பாருங்க, அரைவாசி இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்கு ரோட்டு. உள்ளுக்குள்ள பாருங்க, கிட்ட கிட்ட போனால் கீழே போயிடும். கீழால உடைஞ்சு அரைச்சு கிடக்குது.
மண் போடுதுங்க பாருங்க முன்னுக்கு. அவ்வளோ பெரிய கிடங்கா இருக்குது பாருங்க முன்னுக்குங்க. இந்த டிப்பரால் மண்ணுகளை போட்டு தான் அதை புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. தண்ணி இன்னும் வந்து முடியலை, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டே இருக்குது. அதால் பாருங்க,
ஏத்தி விடுவாங்க, ஏத்தி சைக்கிள போக மாட்டேன்.
இதில் பாருங்க,
அப்படியே கொஞ்சம் வாங்க, தள்ளி போடப்பாங்க.
இது பாருங்க, இதுதான் ஃபுல்லாகவே உடைச்சி பாஞ்சிருக்கு.
இல்ல அதால போலாம், அதால நடந்து போய் அங்கே போகலாம்.
இந்த போஸ்ட் கரண்ட் எல்லாமே சரி பாருங்க. பாருங்க, வேலை திட்டம் இப்போ தொடங்கியிருக்கிறேன் பாருங்க. இதில் ஃபுல்லாகவே அதில் முழங்கால் அளவுக்கு தண்ணி பாயுது பாருங்க. இதெல்லாம் புதையுது பாருங்க, புதையுது. ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம் பாருங்க. இங்கே இவ்வளவுதான் அந்த சேதமான இடம் பாருங்க, அப்படி இருக்குதுன்னு
அதுக்க போடையில எடுத்துருவோம், நீங்க போட்டோ போட்டு விட்டுறாங்க.
பாருங்க. அடுத்த மண் லோட் வந்து கல்லுகள் எல்லாம் வந்துருக்குது பாருங்க, பறிச்சு கொண்டிருக்கணும்.
இப்போ தான் வந்து மண் பறிச்சு கொண்டிருக்கணும். இந்த மரங்கள்லாம் இப்போ எடுக்க போயிடும். இப்போ என்னென்னா இதில் அடித்து அடிபட்டு வந்திருக்க மரங்கள் எல்லாம் இதெல்லாம் எடுக்க போயிடும். ஆனால் இப்போவும் தண்ணி ஓடிக்கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இங்கே பக்கம் அப்படியே தண்ணி வந்து கொண்டே இருக்குது. அதில் பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் வேலையோட பாரு. இங்கே ஒரு ஐயா ஒரு ஆள் வேலையோட போகிறார் ஆற்றுக்குள்ளே. பின்னால் பாருங்கள் எத்தனை மக்கள் வந்திருக்கணும். இந்த ரோட்டுக்கு இஞ்சால பக்கம் ஒரு கொஞ்சம் பேர் நிற்கணும், அதே போல் அங்கால கொஞ்சம் பேர் நிற்கணும் பாருங்க. அதில் கொஞ்சம் பேர் நிற்கணும். வேலை திட்டம் இப்போ தான் நடந்து வந்து உண்மையிலே வந்து கவலையாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து இந்த இதால் பாதிக்கப்பட்டிருக்கணும். குறிப்பாக வந்து உண்மையில் வந்து இறந்தவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடையணும். இனியும் இப்படி ஒரு பேரிடர் வர நேரம் அதுக்கு முன்கூட்டிய மாதிரி நாங்கள் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. மக்கள் உண்மையிலேயே வந்து இந்த பேரிடர் காலங்களில் பொதுவாக பாதுகாப்பை தேடி பாதுகாப்பான இடங்களை அரசாங்கத்தின் பணிப்பின் பேரில் நகர்றது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக பாப்பங்கள் இருக்க விடயங்களை பாருங்க. முன்னே பாருங்க, ஃபோட்டோ பாருங்க, எங்கே கொண்டு ஃபோட்டோ கொண்டு இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 மீட்டருக்கு தள்ளி இருக்குது அப்படியே.
நாங்கள் போனா அப்புறம் இதுகளும் இல்லாட்டி கரைச்சல்ல, இதுகளும் இல்லாட்டி கரைச்சல்ல.
ஆ இல்லை, நல்ல காலம் இதுகள் கிடக்கிறது. அவசரத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்குல்ல.
உண்மைதான். இதுகள் இல்லாட்டி வேலை செய்ய இயலுமா?
உங்களோட எங்களை பக்கம் உங்களோட பாதிப்பு. நீங்கள் எங்கால இங்காலையா எங்கே இருக்கிறீங்க?
நான் ராமநாதன்.
ராமநாதபுரமா?
கரண்ட் இல்லையப்பா.
அங்கே கரண்ட் இல்லை என்ன?
இப்போ கொண்டு வந்து போன சார்ஜ் கொடுத்துட்டு வரேன் போட சொல்லி.
ஆ
சரி சரி, அம்மா எவ்வளோ அவ்வளோ
3 நாளாக அங்கால ஒரு தொடர்பும் இல்லையா? ஆக்கள தொடர்புகள் உங்களை பக்கம் தொடர்பு இல்லை.
எங்கால என்ன தொடர்பு? நானா அங்கால
இல்லை, கரண்டுகள் ஒன்றும் இல்லை தான் அங்கால. கரண்ட் இல்லை, டயலாக் வேலை செய்யலை.
ஒன்றும் வேலை செய்யல, எல்லாம் பெரிய வேலை. கடையாக சேர்க்கிறேன்
ஓ, மரத்தை எடுப்பாங்க.
மரம் எடுக்காட்டி அது போடுறதா இருக்குது. தண்ணி வந்து என்ன கடற்கரை போக.
ரைட், இதுதான் உடைக்கும், இது உடைக்கும். ஆனால் அதை எடுத்து போட்டு விட்றாங்க.
ம்
இதே போட்டு போட்டு விட்றாங்க.
பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த மறைச்சு இவ்வளவும் இதுக்கு இங்கால ஒற்றையடி பாதையெல்லாம் இருக்குது. அங்கால வந்து போக இயலாது. கிட்டத்தட்ட அரைவாசி, கிட்டத்தட்ட ஒரு 10 அடி ஃபுல்லாக அரிச்சு ஓடி இருக்குது தண்ணி. இதில் பாருங்கள், தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. இப்படியே அரிச்சு ஓடி தான் இது ஃபுல்லாக இடிச்சிருக்குது. இதாலேயும் ஓடி பாஞ்சிருக்கு தண்ணி, பார்க்க தெரியுது பாருங்க. அடித்து தான் உடைச்சிருக்குது ஃபுல்லாக. ஐயா, என்ன மாதிரி ரோட்டில் போடுறாங்களோ? ஐயா, ரோட்டு போடுறாங்களோ? இந்த இது சரியான இதில் வட்டக்கச்சி போகிற பாதை என்ன?